பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1761வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 2025ஆம் ஆண்டு முதல் மாதம் 23ஆம் தேதி வியாழக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த காலை மன்னா நேயர்களை கர்த்தர் நிச்சயமாய் ஆசீர்வதித்து உங்கள் எல்லா சூழ்நிலையிலும் உங்களை காப்பாற்றி விடுதலை கொடுக்க வேண்டிய பகுதியிலே விடுதலை கொடுத்து உங்களை நடத்தப் போகிறார். விசுவாசமாய் இருங்கள். இந்த புதிய ஆண்டுல இன்னும் நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நன்மையை பார்க்க முடியவில்லையே, எப்படி முடிய போகிறது என்று சொல்லி யோசித்து கொண்டிருந்தால் நிச்சயம் கர்த்தர் உங்க வாழ்க்கையில தகுந்த காலத்துல ஏற்ற காலத்துல உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். நீங்கள் உறுதியா இருக்கணும், இறுதி வரை இருக்கணும். ஆண்டவரை எந்த சூழ்நிலையிலும் அவரை விட்டு பின்வாங்காமல் இருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயம் அவர் உங்க வாழ்க்கையில சொன்னதுல நிறைவேற்றுவதில் அவர் பின்வாங்க மாட்டார். கால தாமதமானாலும் கடைசி ஆனாலும் அவருடைய நேரத்தின்படி உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். விசுவாசத்தோடு இருங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், விசுவாச குடும்பங்களில் காணப்படுகிற கடன் பிரச்சனை முற்றிலும் மாறும்படியாக, கடனை அடைப்பதற்கு கர்த்தர் நிர்வாகத்திறனை கொடுக்கும்படியாக, ஏதோ விதங்களில கர்த்தர் அவங்களுக்கு அற்புதம் செய்யும்படியாக, கடனே இல்லாமல் வாழ்கிற ஒரு வாழ்க்கைக்கு நேராய் விசுவாச குடும்பங்கள் செல்லும்படியாக, இதை பார்க்கிற உங்க குடும்பத்துல கூட கடன் பிரச்சனை இருக்குன்னா நிச்சயம் கர்த்தர் கடன் பிரச்சனை மாற்றி போடுவதற்காக நாம் எல்லோருமே கடன் பிரச்சனையில உள்ளவங்களுக்காக ஜெபிப்போம். தேவன் நிச்சயம் உங்களை விடுவிப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். இவ்விதமாக இந்த சிறியரில் ஒருவனாகிலும் கெட்டுப்போவது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவின் சித்தமல்ல. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவின் சித்தமல்ல என்ற வார்த்தை வருகிறது. அதாவது எது அவருக்கு சித்தம் இல்லைன்னா கெட்டு போவது. இந்த சிறியரில் ஒருவனாகிலும் கெட்டு போவது. இந்த உலகமானது கெட்டு போய் கொண்டிருக்கிறது, அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அவசரப்படுகின்ற உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த மனுஷனை எடுத்தாலும் கேளுங்க, அவசரம் அவசரம், உடனே நடக்கணும், இப்பவே நடக்கணும். அப்படி அவசரமான உலகத்துல நாம் சென்று கொண்டிருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலிருந்து 14ஆம் வசனம் வரை வாசித்து பார்த்தால் இந்த சம்பவத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இடர்கள் வருவது உலகத்துக்கு அவசியம். எப்படிப்பட்ட காரியம்னாலும் உலகத்தில் இருக்கிற மக்களுக்கு இடர்கள் வரும். ஆனா எந்த மனுஷனால இடர்கள் வருதோ அவனுக்கு ஐயோ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே நல்ல ஒரு உதாரணத்தை கூட சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது உனக்கு ஒரு கண் பாவம் செய்தா அதை பிடுங்கி போடு, கை பாவம் செய்தால் அதை வெட்டி போடு. ரெண்டு கை உடையவனாய் நரகத்துக்கு போவதை பார்க்கிலும் அந்த கையை வெட்டி போட்டால், கண்ணை பிடுங்கி போட்டால் அது ஒத்த கண்ணனா ஒத்த கையுடையவனா போலாமே சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நம்ம சரீர அவயங்களிலும் சில இடர்கள் வருமானால் நிச்சயம் நாம் அதை தேவ சமூகத்தில் அறிக்கையிட்டு அந்த பாவத்தை செய்யாதபடி இருக்க வேண்டும். இந்த உலகத்துல பாவத்தினால அநேக மக்கள் கெட்டு போய் கொண்டிருக்கிறாங்க. ஆனா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது இச்சிறியனில் ஒருவனாகிலும். இங்க இன்னொரு உதாரணத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. 100 ஆடுல ஒரு ஆடு சிதறி போயிட்டா அந்த 99 ஆடையும் விட்டுட்டு இந்த சிதறி போன ஆட்டை தேடி மேய்ப்பன் சென்று அதை கண்டுபிடித்த உடனே இருக்கிற சந்தோஷத்தை போல இன்றைக்கும் கெட்டு போனவர்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்கு மறுபடியும் தேவனுடைய அன்பில மறுபடியும் வருவார்கள் என்று சொன்னால் அதுவே பெரிய சந்தோஷம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கெட்டு போனவர்களை ரட்சிக்கத்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தார். இன்னைக்கு அநேக நண்பர்களை பாருங்க, நம்ம சபையில் உள்ள மக்களை பாருங்க, நம்ம கூட ஞானஸ்தானம் பெற்றவங்களை பாருங்க, நம்மோடு இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையை ஆரம்பிச்சவங்களை பாருங்க. பலர் கெட்டு போய் கொண்டிருக்கின்றனர், பலர் கெட்டு போய் இந்த உலகத்தை விட்டே சென்று விட்டனர். இப்படிப்பட்ட சூழ்நிலை காணப்படுகிறது. இந்த நாளிலும் நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? கெட்டு போனவர்கள் ஏதோ ஒரு தவறான உபதேசம், தவறான பாதைகள், தவறான மனிதர்கள் மீது ஐக்கியம் வைத்து இயேசுவை விட்டு பின்வாங்கி போனவர்கள், கெட்டு போனவர்களை நாம் மறுபடியும் கொண்டு வருவது பிதாவின் சித்தம். அவர்கள் சிறியவர்களாய் இருக்கலாம், பெரியவர்களாய் இருக்கலாம், ஒருவேளை உலகத்துல அற்பமானவர்களாய் இருக்கலாம், ஏழை எளிய மக்களா இருக்கலாம். அவர்களுக்கு மறுபடியும் தேவனுடைய அன்பை சொல்லி நம்முடைய தொழுவத்துக்குள்ளாக கொண்டு வர வேண்டும். அந்த 99 ஆடுகள் ஒரு பசம் இருக்க அந்த ஒரு ஆடு காணாமல் போனுச்சு பார்த்தீங்களா? அதுதான் மேய்ப்பனுக்கு வருத்தம். அதே போலதான் பிதாவுக்கும் வருத்தம், ஒரு ஆத்துமா கெட்டு போய் விட்டது என்று சொல்லி. இன்றைக்கு நாம் தீர்மானம் பண்ணுவோம், கெட்டு போனவர்களை தேவனுடைய பாதையில தேவனுடைய மந்தைக்கு நம்மோடு ஐக்கியப்பட நாம் ஜெபிப்போம். அவர்களுக்கு மறுபடியும் நாம் தேடி கண்டுபிடிப்போம். நிச்சயம் பரமபிதா ரொம்ப சந்தோஷப்படுவார். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நாங்கள் கேட்ட சத்தியத்தின்படி ஆண்டவரே ஸ்தோத்திரம், உம்முடைய சித்தத்தை நாங்கள் நிறைவேற்ற ஆண்டவரே, கெட்டு போனவர்களை தேடி கண்டுபிடித்து மறுபடியும் அவர்களுக்கு உம்முடைய அன்பை சொல்லி தொழுவத்துக்குள்ளாக கூட்டிட்டு வர கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. பிறந்த நாள், திருமண நாள் நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. வாலாக்காமல் தலையாக்குவீராக, கீழாக்காமல் மேலாக்குவீராக, பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் மேன்மையாக வைப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்க தேசத்துல ஊழியம் செய்கிற எல்லா போதகர்களையும் ஐந்து வகையான ஊழியக்காரர்களையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க மூலமாய் கிறிஸ்துவின் ராஜ்யம் கட்டப்பட உதவி செய்யுங்க. தொடர்ந்து உங்க பிரசன்னம் ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி முடிய சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.